என் தங்க பிள்ளையே இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி அதிகமான கவனிக்கப்பட வேண்டிய செய்தி ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்ற ஒரு இரத்த உறவால் உனக்கு ஒரு அவமானம் ஏற்படப் போகின்றது என்று அதை கட்டாயமாக என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா நிச்சயமாக ஏதோ ஒரு விடிவு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா இரத்த உறவு என்பது காலம் முழுவதும் தொடரக்கூடிய ஒரு உறவு அல்லவா இடையிலே நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரு உறவு அப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்றால் எதனால் எதற்காக யாரிடத்தில் உன்னை அவமானப்படுத்த போகிறது எந்த விஷயத்திற்காக உன்னை அவமானப்படுத்த போகிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா பொதுவாகவே இரத்த உறவுகளால் மட்டுமல்ல நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களாலே யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை எக்காரணம் கொண்டும் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடக்கூடாது எந்த ஒரு கஷ்டத்திலும் அவர்களுக்கு நாம் உடனிருக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது மனம் கொண்ட பிள்ளை நீ ஆனால் உனக்கு ஒரு நல்லதை நடத்த இவர்கள் நினைக்கவில்லை உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் எளி நினைக்கிறார்கள் உடன் பிறந்த உறவானாலும் சரி நல்ல நட்பென்றாலும் சரி அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு ஓடி சென்று உதவிகளை செய்யக்கூடிய குழந்தை நீ ஓடி சென்று அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை நீ ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடன் உனக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் அந்த கஷ்டத்திற்கு காரணமாகவே இவர்கள்தான் இருந்திருக்கிறார்கள் தெரிய வரும்போதுதான் நீ ஏற்றுக்கொள்ள முடியாததல்லவா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு இவ்வளவு கஷ்டத்தையும் இவர்கள் நமக்கு கொடுக்கும் போது நாம் எதற்காக இவர்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வருவதுதானே நாம் சொன்ன பிறகும் கூட என் பிள்ளை உனக்கு அது போன்ற எண்ணங்களை வந்து விடுவதில்லை ஏனென்றால் தனக்கு துரோகத்தையும் பாவத்தையும் செய்தவருக்கே மன்னிப்பை கொடுக்க நினைக்கின்ற குழந்தை அல்லவா என்னுடைய குழந்தை தனக்கு செய்கின்ற கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்குமே மன்னித்தவர்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கை வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா நீ ஆனாலும் என் குழந்தையே இந்த விஷயம் நீ தெரிந்தால் நிச்சயமாக உன்னுடைய பொறுமைக்கும் சோதனை வரும் என்றுதான் நான் சொல்கின்றேன் என் குழந்தை உன்னுடைய இருக்கின்ற உன்னுடைய இரத்த உறவினால் ஒன்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் உன் தந்தை தாயாரோ உன்னுடைய உடன் பிறந்த உறவோ யாரோ ஒருவர் நிச்சயமாக இருக்கிறார்கள் இவர்கள் உன்னை பற்றி எந்த இடத்திலும் பெருமையாக இதுவரை பேசியது கிடையாது அது உனக்கே தெரியும் அல்லவா ஆனால் அதை நினைத்து எல்லாம் நீ கவலைப்பட்டு யோசித்தது கிடையாது பெருமை பேசி நமக்கு என்னவாக போகிறது என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கதை தவிர ஒருபோதும் வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே நீ சிந்தித்தது கிடையாது அப்படி இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற சில விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை போட்டு பாடாய் படுத்து எடுத்துகின்றது சில விஷயங்கள் என்று எல்லோருமே உன்னை எப்போதுமே நல்வழிப்படுத்துவதற்காக இப்போது காத்துக்கொண்டிருக்கின்றது இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கைகள் உனக்கு வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா என் பிள்ளையே இவர்களை தெரிந்து கொண்டு இனியாவது இது போன்ற சூழ்நிலையில் நீ கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று என்பதற்காகத்தான் இவர்கள் உனக்கு கொடுத்ததெல்லாம் என்னவாக வேண்டுமனதை இருக்கட்டும் ஆனால் என் குழந்தை இவர்களுக்கு நேர்மையாக இருந்திருக்கின்றாய் இவர்களுக்கு உண்மையாக இருந்திருக்கின்றாய் உன்னை பெற்று பெருமை பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை எதுவும் பேசாமல் இருந்தாலே போதும் என்று இந்த கருப்பண்ண சாமி நான் நினைத்தேன் ஆனால் இவர்களுடைய நடவடிக்கைகளை சில காலமாக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று எதையுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இவர்கள் நீ யாரிடத்தில் எல்லாம் நெருங்கி நெருங்கி பழகுகின்றாயோ அந்த இடத்தில் எல்லாம் என் பிள்ளை நீ பொறாமைப்படுகிறார்கள் தங்க பிள்ளையே யாரும் உனக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த நல்ல விஷயத்தை அவர்கள் வசமாக நினைத்து விட்டு இவர்கள் பக்கம் அது வர வேண்டும் என்று நினைக்கின்றேன் இப்படியாக உன்னுடைய வாழ்க்கைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் தனக்கு பறிக்க நினைக்கின்றார்களே தவிர உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க கூடாது என்பதில் சரியான கவனத்தோடு இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயத்தினால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் தான் அதிகமாக வந்திருக்கின்றது நீயோ இவர்கள் பாவம் பாவம் என்று சொல்லி நீ ஒதுங்கி நிற்கின்றாய் அதே நேரத்தில் இவர்கள் உன் நெற்றியை எல்லாம் தட்டி பறிக்கிறார்கள் வெற்றியை தட்டி பறித்தது கூடல்லாமல் நீ கனவிலும் நினைத்திடாதபடி இந்த வாழ்க்கை உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதும் யாரும் உன்னை பெருமை பேசிவிடக் கூடாது என்றும் இவர்கள் கவனமாக இருக்கிறார்கள் ஆனால் என் பிள்ளை இந்த குடும்பத்திற்காக ஓடாய் தேய்த்து நீதான் இந்த குடும்பத்தில் நீதான் இல்லை என்றால் இந்த குடும்பமே இல்லை உன்னை மட்டம் தட்டிதான் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ கவனிக்கத்தானே வேண்டும் நிச்சயமாக இது என்னவென்று நீ உணரத்தானே வேண்டும் உன்னை சூழ்ந்து வந்து இன்று உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைப்பதற்காக வருகிறது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள் இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன விஷயங்களை தந்திருக்கிறது என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்காக வழியாக இப்போது வந்திருக்கின்றது எல்லோரையும் நல்லவர்கள் என்று கண்மூடிதனமாக என் குழந்தை நீ நம்பி விடுகின்றாய் அல்லவா எல்லோரையும் நல்லவர்கள் என்று என் குழந்தை நீ சற்றிந்து உணர்கின்றாய் அல்லவா ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பத்திரமானவர்கள் இவர்கள் இல்லை உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் இவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்து விட்டதல்லவா என் பிள்ளையே யாரும் உன்னை தரவாக இந்த கருப்பன் என்னை தவிர கருப்பனுக்கு இந்த சாதாரணம் எல்லாம் உன் முன்னால் கொண்டு வரவில்லை என் பிள்ளையே இது நாள் வரையிலும் நீ பட்ட பட்டதும் கெட்டதும் போதும் இதற்கு மேலும் இவர்கள் முன்னிலையில் நின்று எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவமானப்படக்கூடாது என்று இந்த கருப்பண்ண சாமி நான் நினைக்கின்றேன் அதனால் தான் உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன் இந்த இரத்த உறவு உனக்கு மிகவும் நெருக்கமான ஓரிடத்தில் சில காலமாக பழகிக் கொண்டிருக்கிறது நீ ஓரிடத்தில் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கிறாய் ஆனால் இப்போது அவர்கள் இல்லத்தில் உன்னை விட இவர்களின் நடமாட்டம்தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்ன பேசுகிறார்கள் எது பேசுகிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் நீ கவலைப்பட்டது கிடையாது ஆனால் கருப்பன் அவர்கள் பேசிய வார்த்தைகளை எல்லாம் கேட்கும் எத்தனை வேதனை என்று தெரியுமா உன்னை பற்றி அவர்கள் பெருமையாக பிறந்த உத உறவிடமிருந்தோ மிக பழகிய உறவினமிருந்தோ பேசும்போது இவர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்கள் இதையெல்லாம் இவர்கள் செய்யவில்லை இவர்கள் அப்படி இல்லை இவர்கள் இப்படி இல்லை என்று உன்னை பற்றி தவறான விஷயங்களை பற்றி விதைத்து விடுகிறார்கள் ஏனென்றால் உன்னை பற்றி இத்தனை நாளும் அவர்கள் தங்களின் மனதிற்குள் வைத்திருந்த எண்ணங்களை விட்டு விட்டார்கள் இவர்கள் சொன்னதையும் உண்மைதான் என்று என் குழந்தை நீ எப்படி தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா நீ யாரோடு நல்ல நட்போடு இருக்கின்றாயோ அவர்களோடு உன்னுடைய இரத்த உறவு ஒன்று கொண்டிருக்கிறது ஏனென்றால் அவர்கள் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய மனதையும் புரட்டி போடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்கள் வந்துவிடாமல் இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கும் போது கொண்டும் நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது உன்னை சுற்றி என்னென்ன நடக்கிறது உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எதை செய்கிறது என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எப்போதுமே நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் மே என் பிள்ளை நமக்கு நல்லதுதான் செய்வார்கள் என்று நினைக்காதே உன்னை போல எல்லோரும் இன்று உன்னை போல மற்றவரின் நலனை கருத்தில் கொண்டு இருப்பவர்கள் யாரும் இல்லை இதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும் இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் என் குழந்தை நீ பட்ட வேதனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது விட்டது எந்த இடத்தில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டிய சூழ்நிலை இந்த வாழ்க்கையினி என்னவாக உனக்கு மாறப் போகின்றது என்பதை நீ கவனத்தில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உன்னோடு நான் எடுத்து வைக்கின்ற இந்த நேரங்கள் பயணிக்கின்ற இந்த நேரங்கள் இந்த தருணங்கள் என்று இவையெல்லாம் முன்னால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் கருப்பன் சாதாரணமானவன் கிடையாது என் பிள்ளை நீ அவமானப்படுவதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க இந்த கருப்பன் சாதாரணமானவன் அல்ல ஏதாவது ஒரு வழியில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவர்களுக்கு நிச்சயமாக நல்வழிப்படுத்த முயற்சி செய்வேன் பல வாய்ப்புகளை வணங்குவேன் அப்படியும் அவர்கள் புரியவில்லை என்றால் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி கொண்டிருப்பாய் ஆனால் அதற்குரிய தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் அதற்குரிய கஷ்டத்தை அவர்கள் நிச்சயமாக என்னவென்று பார்ப்பார்கள் என் குழந்தையை நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்னவென்பதையும் நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னோடு இந்த கருப்பன் உண்மையோடு அன்போடும் பழகி இந்த நேரங்களில் சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை எல்லாம் விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இந்த இரத்த உறவு நன்றி கெட்டு அலைகிறது இந்த இரத்த உறவிற்காக நீ எத்தனை தாய் தியாகங்களை செய்திருக்கின்றாய் தெரியுமா வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த அளவிற்கு பார்த்து பார்த்து அவர்களுக்கு செய்திருக்கின்றாய் ஆனாலும் இப்படிதான் என்று அவர்கள் தன்னுடைய நிவிரு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் குழந்தையே கருப்பன் சொல்வதை கவனமாக கேள் இவர்களை ஒதுக்குவது என்று சொல்லவில்லை இவர்களுக்கு நீ இனிமேல் வருகின்ற நாட்களில் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருந்து இருந்துவார் அப்போதுதான் உன்னுடைய அருமை என்னவென்று அவர்களுக்கு புரியும் அல்லவா என் நான் சொன்னால் நீ அப்படியே ஏனென்றால் இவர்கள் உனக்கு என்னதான் துரோகங்களை செய்தாலும் நீ அவர்களின் மீது கொண்டுள்ள அன்பு உனக்கு ஒருபோதும் குறைந்து விடுவதில்லை அவரிடத்தில் எந்த அளவிற்கு அன்பு வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு அன்பை தான் நீ வெளிப்படுத்திருக்கின்றாய் உன்னை கோபப்பட்டு என்று சொன்னால் கூட சற்றென்று கோபம் வரும் அப்பேற்பட்ட உன்னை இவர்கள் பதம் பார்க்கிறார்கள் என்றால் நீ அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்றாலும் இந்த கருப்பனிடமிருந்து அவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு கொடுத்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளாத பிள்ளைக்கு தண்டனை தானே தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக கிடைக்க பெறும் எதையும் நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் நீ வேதனைப்படாமல் இனி உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும் இனி வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதையும் நீ யோசித்து கொண்டாலே போதும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்று என்னென்றும் உன்னோடு இந்த கருப்பன் இருக்கிறேன் எந்த சூழ்நிலையிலும் துரோகமில்லாத மனது உன் அப்பன் என் மனது அல்லவா உனக்கு எப்போதும் நல்லதை மட்டுமே நினைப்பேன் இந்த கருப்பண்ணா அல்லவா அப்படி இருக்கும்போது என் பிள்ளை எதற்காகவும் நீ சற்றென்று மனமுடைந்து விடாதே நீ வேதனைப்படாதே யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர் உறவாக இருந்தாலும் என்ன வேறு யாராவது இருந்தாலும் என்ன அவர்கள் செய்வதை செய்து கொண்டிருக்கட்டும் உனக்கு நடப்பது நல்லபடியாக நடந்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து கூடாது என் பிள்ளை நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இத்தனை காலமும் முன்னோடு போட்டு பாடாய்படுத்தியதை எல்லாம் நான் அறிவேன் இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே தானாக இந்த உறவுகளிடமிருந்து உதவி கிடைக்காமல் போனாலே உன் வாழ்க்கையில் இருந்து அவர்கள் உனக்கு துன்பத்தையும் கொடுக்காமல் ஒதுக்கி விடுவார்கள் அது மட்டுமல்ல உனக்கு இது நாள் வரையிலும் அவர்கள் செய்த துரோகங்களுக்கும் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பினையும் கேட்பார்கள் என் தங்க பிள்ளையே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்